எல்லாருக்கும் வணக்கம். வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சாரி, என் உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதனால் துணையோட வர வேண்டியிருந்துச்சு. இப்போது படத்தை பற்றி பேசணுன்னா, இது ஆக்சுவலாக ஒரு நடைமுறையில் நடக்கிற ஒரு விஷயம். நம்ம லோன் இல்லாதது யாருமே கிடையாது. ஸோ யாருமே கிடையாதுன்னு ஜென்ரலைஸ் பண்ண விரும்பல, நிறைய பேர் இருக்கலாம். பட் இந்த படம் எனக்கு ரொம்ப க்ளோஸ். ஏன்னா கோவிடுக்கு அப்புறம், கோவிடுக்கு முன்னாடி அப்புறமா கோவிடுக்கு அப்புறம் நடித்த முதல் படம்.
அப்புறம்
அண்ட் ஆல்சோ ஒரு பெரிய பிரேக் ஆயிடுச்சு எனக்கு. அபிஷேக் வந்து இது உங்கள் படம் அப்படின்றதுனால தான் எனக்கு இந்த ஸ்கிரிப்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. மூணே பேர் நாலு பேர் படத்தில், அண்ட் ஒரே இடத்துல நடக்கிற ஸ்டோரி. இது உண்மையாக நடக்கிறது. நிறைய பேர் இருக்காங்க இந்த மாதிரி லோன் வாங்கி சூசைட் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம். அண்டு நல்லா இருக்குன்னு விரும்புகிறேன், நம்புகிறேன் உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கோன்னு. ஸோ ரொம்ப நன்றி வந்ததுக்கு. Any questions?
Sir, negative shade மாதிரி இருந்தது, அது எப்படி ஒத்துக்கிட்டீங்க? அது கொஞ்சம் ட்ரக்லாம் யூஸ் பண்ண மாதிரிலாம் இருந்தது.
என்ன சார்?
ட்ரக் யூஸ் பண்ண மாதிரி இருந்தது அந்த கேரக்டர், கொஞ்சம் நெகட்டிவ் ஷேடு இருந்தது, எப்படி நடிக்க ஒத்துக்கிட்டீங்க?
அது சார் ஒரு ஒரு நடிகருக்கு என்ன சார் வேணும்? ஒரு சேலஞ்ச் தானே. You don't need to be a hero or type casted as a romantic hero or action hero, anything. You are an actor. உங்களை எப்படி மோல்ட் பண்ணுறாங்களோ அப்படி மோல்ட் ஆயிடுங்க, அவ்வளோதான்.
சார், ஹெல்த் எப்படி இருக்கு சார்? நான் அவ்வளோ ஸ்டைலாக அவ்வளோ அழகா இருந்தீங்க படத்துல, கோட்லாம் போட்டு ரொம்ப நல்லா இருந்தீங்க.
ஆ ஆ
இப்போ கொஞ்சம் ஏதாவது உங்க ஹெல்த் எப்படி இருக்கு? இம்ப்ரூவ்மெண்ட்
இப்போ அவ்வளோ சரியில்லை sir, but I get all right, I come back.
வேற ஏதாவது உதவிகள் தேவைப்படுதா சார்? சினிமா சைடில், படத்தை சைடில் ஏதாவது உங்களுக்கு
அப்படி நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது சார்.
ஹெல்ப் பண்ணியிருக்காங்க இல்லையா?
ஆ பண்ணியிருக்காங்க,
People have helped you and
they helped.
Dhanush sir help பண்ணதா சொன்னாங்க, அது உண்மையா சார்?
ஆமாம் சார், பண்ணார்.
wish you very speedy recovery.
Thank you sir, thank you, thank you.
இன்னும் நிறைய பண்ணணும் நீங்கள்.
Sir, உங்களுக்கு KPY Bala ஹெல்ப் பண்ணாப்ல, ஆனால் அவரை பற்றி நிறைய விமர்சனம் வருது சார் வெளியே.
ஆமாம்,
அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அது எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லையே சார். ஏன்னா எனக்கு தான் ஹெல்ப் பண்ணார். விமர்சனம் வந்து அவர் இந்த காந்தி கண்ணாடி நடித்தார் இல்லையா, அதுக்கப்புறம் தான் வந்ததுன்னு நினைக்கிறேன்.
எஸ்.
பட் எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
இல்லை சார், ஹெல்ப் பண்ணிட்டு அவங்க அது வீடியோ வெளியிட்டு பண்ணிட்டாங்க. எப்போ நீங்களே சொன்னீங்க, தனுஷ் இப்போ சொன்ன போது தான் எங்களுக்கு தெரியும். அவர் அது ஒரு வீடியோ வெளியிட்டு அவரை பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்திருக்கு.
அது maybe he's doing it for people to see that he is helping or any அந்த இன்டென்ஷன் எனக்கு தெரியாது சார். எனக்கு வந்து அவர் என் வீட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாரு. அது வீடியோ எடுக்கிறாங்களோ ஆடியோ எடுக்கிறாங்களோ whatever, it is not my concern. எனக்கு ஹெல்ப் பண்ணாரு, அதுதான் எனக்கு தேவை. இப்போ எனக்கு வந்து மெடிக்கல் இது வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாரு. So I need that. They take a video or whatever, it is not my concern.
பாதிப்பு இல்லை உங்களுக்கு, அதனால பாதிப்பு இல்லை.
எனக்கு அது பாதிப்பு இல்லைன்னு, எனக்கும் அதுக்கும் it doesn't matter, லிங்கே ஆகலையே.
Right, help you the timely.
ஆமாம்,
சார், உங்களுக்கு அடுத்த கட்ட ட்ரீட்மெண்ட் என்ன சார்? ஏதாவது கவர்மெண்ட் எதிர்பார்க்கீங்களா? வேற ஏதாவது வேணுமா உங்களுக்கு? எல்லாருமே உங்க மேல ரொம்ப அக்கறையா இருக்காங்க, அவ்வளவு பெரிய நடிகருங்கனால, அதனால கேட்கிறேன்.
அப்படின்னு நான் வெளிப்படையாக அப்படி கேட்க முடியாது சார். அது கேட்டால் வேற மாதிரி போயிடும். It will be understood it will be understood as something else.
சொல்லலாம் sir, it may help you, அதுக்காக தான் கேட்குறேன்.
எனக்கு கவர்மெண்ட் சார்பாக தான் நான் வந்து I need a transplant. Government Tran சார்பாக தான் பண்ணுறேன். ஆர்கன் கிடைக்கல இன்னும். So
அதை சொல்லலாம் இல்லையா? That might help யூங்கிறதுக்காக தான் கேட்குறேன்.
yeah, I am sure. Thank you for your
நடிக்கிற ஆர்வம் எப்படி சார் இருக்கு அடுத்தடுத்த படங்கள்? ஏன்னா இவ்வளவு
பண்ணணும் சார். எனக்கு வந்து ரொம்ப வருஷமா கழிச்சு ஒரு நல்ல படம், இந்த மாதிரி தரமான படம் பண்ணியிருக்கேன். இந்த நேரத்தில் போய் இப்படி ஆயிடுச்சுன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு.
கூடிய விரைவில் நீங்க நிறைய படங்கள் பண்ணணும்.
வருவீங்க sir, you will bounce back strongly.
Thank you sir.
கண்டிப்பாக.
Thank you.